பேராசை மன நிம்மதியை கெடுக்கும். ஒரு காட்டில் விறகு வெட்டி காலுக்காகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. நாள்தோறும் காலுக்காகம் சென்று விறகு வெட்டி அவற்றை விற்று வாழ்ந்து வந்தது. அதனால் கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்து வந்தது. அதில் அவனுக்கு குறைந்த வருமானமே கிடைத்தது. என்றாலும் மன நிம்மதியோடு வாழ்ந்து வந்தான் தன் குடும்பத்தோடு. ஒரு நாள் காலு காகம் வழக்கம் போல் விறகு வெட்டி கொண்டிருந்த போது ஓர் மரத்தின் பக்கத்திலிருந்து உனக்கு ஏழு ஜாடி தங்கம் வேண்டுமா என்று குரல் கேட்டது. காலு காகம் அந்த மரத்தின் அருகில் சென்றது. மரத்தின் கீழே ஏழு ஜாடி நிறைய தங்கம் இருக்கிறது. உனக்கு தேவையானால் தோண்டி எடுத்துக்கொள் என்றது அந்த குரல். காலு காகம் ஏழு ஜாடி தங்கம் என்றதும் மிகவும் மகிழ்ந்தது. அவசர அவசரமாக அந்த மரத்தின் கீழே பள்ளம் தோண்டினான். அந்த மரம் சொன்னது போலவே பூமிக்குள் ஏழு ஜாடிகள் இருந்தன. காலு காகம் அந்த ஏழு ஜாடியும் திறந்து பார்த்தான். அவற்றின் உள்ளே தங்கம் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு ஜாடியில் மட்டும் பாதி அளவுதான் தங்கம் இருந்தது. பாதிதானே குறைகிறது, இதையும் எப்படியும் நாம் நிரப்பி விடலாம் என்று எண்ணி ஏழு ஜாடிகளையும் தனு தனது வீட்டுக்கு கொண்டு வந்தான். காலு காகம் வீட்டுக்கு வந்ததும் ஏற்கனவே தம்மிடமிருந்த தங்கம் நகைகளை பாதி அளவு இருந்த ஜாடியில் போட்டான். பிறகு ஜாடி நிறைய தங்கம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக முன்பை விட கடினமாக உழைத்து பணம் சம்பாதித்தான். அதனை தங்கமாக்கி அந்த ஜாடிக்குள் போட்டான். அவன் எவ்வளவு தங்கத்தை ஜாடியில் போட்டாலும் ஜாடி நிரம்பவே இல்லை. பிறகு காலுக்காகம் விடவில்லை. எப்படியாவது இந்த ஜாடி நிரம்ப தங்கத்தை சேர்த்துவிட வேண்டும் என்று இரவு பகலாக உழைத்தான். இதனால் அவன் நிம்மதி போயிற்று, தூக்கம் போயிற்று, உணவு உண்ணவும் மறந்தான். இறுதியில் அவன் துரும்பாக இளைத்து விட்டான். இவ்வாறே தொடர்ந்து செய்து வந்தான். ஒரு நாள் அவன் நண்பன் ஒருவனை பார்த்தான். காலு காகத்தின் நிலைமை பார்த்து பரிதாபப்பட்டான். அவனுடைய நிலைமைக்கு காரணம் என்னவென்று கேட்டான். காலு காகம் நடந்ததை எல்லாம் கூறியது. காலு காகம் சொன்னதை கேட்ட அவன்,
நண்பரே, காட்டிலுள்ள மரத்தடியில் இருந்துதானே அந்த ஜாடி நீ எடுத்து வந்தாய்?
என்று கேட்டது.
அட ஆமாம், உனக்கு எப்படி இது தெரியும்?
என்று நண்பனை பார்த்து காலு காகம் கேட்டது. அதற்கு அந்த புறா சொல்ல சொன்னது.
நானும் இந்த ஏழு ஜாடி தங்கத்திற்கு ஆசைப்பட்டு என் மன நிம்மதியை கெடுத்து கொண்டவன்தான்.
என்று அந்த புறா சொல்லியது.
அப்படியானால் நான் இப்பொழுது என்ன செய்வது என்று
காலு காகம் கேட்டான். அதற்கு அந்த புறா சொல்லியது.
இந்த ஜாடியை எடுத்து சென்று முன்பிருந்த இடத்திலே வைத்துவிடு. பேராசையை தூண்டி விட்டு மன நிம்மதியை கெடுக்கும் உன் ஏழு ஜாடி தங்கத்தை நீயே வைத்துக்கொள் என்று மரத்திடம் கூறிவிட்டு வந்துவிடு.
என்றான் காலு காகமின் நண்பன் புறா. காலு காகம் மறுநாள் காலை தன் நண்பன் கூறியபடியே ஏழு ஜாடிகளை எடுத்து சென்று மரத்தடியில் வைத்துவிட்டு புறா தன்னிடம் கூறியபடியே மரத்திடம் கூறிவிட்டு தன் வீட்டிற்கு வந்தான். அதற்கு பிறகு காலு காகத்தின் பேராசை தணிந்திருந்தது. காலு காகம் மன நிம்மதியுடன் தன் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தான். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஃபுல் ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.